எங்களுடைய முன்னாள் முதலமைச்சரும் பாராளுமன்ற உறுப்பினரும் ஏற்கனவே வந்து பல மீட்டிங்ல பல பிரஸ் மீட்ல சொல்லியிருக்கிறாங்க, பொது பொதுப்பணித்துறையில வந்து ஊழல் புரையோடி இருக்குதுன்னு. அதை நிரூபிக்கும் விதமா இன்னைக்கு நேற்று நடந்த சம்பவம் நம்ம புதுச்சேரிக்கு மிகப்பெரிய அவமானத்தை கொடுத்திருக்குது. இந்த புதுச்சேரி அரசுக்கும் மிகப்பெரிய அவமானத்தை கொடுத்திருக்குது. இதனால இந்த பொதுப்பணித்துறை அமைச்சர் உடனடியாக ராஜினாமா செய்யணுன்றது எங்களுடைய வேண்டுகோளை வச்சு நாங்க வெளிநடப்பு செய்திருக்கோம்.
சபாநாயகர் செயல்பாடு எப்படி பாக்குறீங்க?
அவரு சபாநாயகர் வந்து முழு வந்து அவர் வந்து சபாநாயகரை விமர்சிக்க கூடாது.
சபாநாயகர் வேற.
ஆனாலும் வந்து இந்த ஆட்சியாளருக்கு முழு ஆதரவா இருக்காரு. நம்ம கொண்டு வந்த பிரச்சனை வந்து அதி முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு அவருக்கு தெரியும். புதுச்சேரி மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய கேள்வி, சட்டமன்றத்துல இதை பத்தி எதிர்கட்சி என்ன கேட்க போறாங்க, முதலமைச்சர் என்ன சொல்ல போறாரு அப்படின்ற ஒரு எண்ணத்துல மக்கள் இருக்காங்க. இதை நீத்து போக செய்யற முயற்சி வந்து இது நடக்குது. அதுக்கு சபாநாயகர் துணை போகக்கூடாது. முந்தைய தினம் புதுச்சேரியினுடைய பொதுப்பணித்துறையினுடைய தலைமை பொறியாளரும் காரைக்காலை சேர்ந்த ஒரு செயற் பொறியாளரும் சிபிஐயால் லஞ்சம் வாங்கிய வழக்கில் கைது செய்யப்பட்டார்கள். ஒரு ஏழு கோடி ரூபாய் டெண்டர் விஷயத்தில் தொடர்ந்து அவங்களை கண்காணித்த சிபிஐ அதிகாரிகள் அவர்களை கைது செய்திருக்கிறார்கள். இது புது புதுச்சேரிக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. ஒரு காரைக்கால் என்ற ஒரு பகுதிக்கே ஒரு டெண்டரிலே இவ்வளவு பெரிய முறைகேடு நடந்திருக்கிறது. புதுச்சேரியில் இருக்கின்ற அவர் வேலை செய்த காலத்தில் இருக்கின்ற அத்தனை வேலைகளையும் ஆய்வு செய்ய வேண்டும். தொடர்ந்து வந்து காரைக்கால் நடக்கின்ற வேலைகளெல்லாம் ஆய்வு செய்ய வேண்டும். புதுச்சேரியில் பொதுப்பணித்துறை மூலம் கடந்த மூன்று ஆண்டு நடக்கிற வேலையெல்லாம் ஆய்வு செய்யணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு சட்டமன்றத்தில் வந்து நாங்கள் வந்து கேட்டோம். கேள்வி நேரத்தை தள்ளி வச்சுட்டு இதை எடுத்துக்கணும். புதுச்சேரிக்கு அது ஒரு முக்கியமான இன்னைக்கு மக்கள் எல்லாம் எதிர்பார்த்துருக்காங்க. அதை இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுதுன்றதை மக்கள் எல்லாம் எதிர்பார்த்து இருக்கிற சூழ்நிலையில இதை வந்து நம்ம விவாதத்தை எடுத்துக்கணும்னு சொன்னோம். சபாநாயகர் மறுத்ததால நாங்கள் அமர்ந்து தர்ணா செஞ்சு எங்களை வந்து குண்டு கட்டாத்தி வெளியே போட்டிருக்காங்க. இன்னைக்கு புதுச்சேரியில் வந்து பல ஸ்மார்ட் சிட்டி திட்டத்திலையும் பொதுப்பணித்துறை பல நிலைகள்லையும் வந்து இன்னைக்கு தவறு நடக்குதுன்றது வந்து வெளிப்படையான ஒரு விஷயமா இருக்குது. இன்னைக்கு ஒரு தலைமை பொறியாளருடைய அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்குது. அந்த அலுவலகம் சீல் வைக்கப்பட்டிருக்கிற சூழ்நிலையில ஒட்டுமொத்த பொதுப்பணித்துறையினுடைய நிர்வாகமும் முடங்கி இருக்கிற சூழ்நிலையில இன்னைக்கு இந்த டிமாண்டு நடக்குது. டிமாண்டில் என்ன பதிலை யார் கொடுப்பாங்க இவங்களுக்குன்னு தெரியல. புதுச்சேரியில் இருக்கின்ற அதிகாரிகள், நேர்மையான அதிகாரிகள் பயந்து போயிருக்காங்க. இன்னைக்கு இதை ஒரு முக்கிய அலுவலாக எடுத்துன்னு பண்ணணும். அமைச்சரை ராஜினாமா செய்ய சொல்லி நாங்கள் கேட்குறோம். இந்த பொதுப்பணித்துறை அமைச்சரை அவர் பொறுப்பேற்று ராஜினாமா செய்யணும், முதல்வருக்கு பொறுப்பேற்றுக்கணும்னு சொல்லியிருக்கிறோம்.